ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அம்மனை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும், சர்வமங்களும் உண்டாகும். அந்த மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
மாங்காடு வாருங்கள்,
மனம் உருகி பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
மாங்காடு வாருங்கள்.
நெஞ்சார துதிப்பவர்க்கு நிம்மதியை தந்திடுவார்.
நெஞ்சார துதிப்பவர்க்கு நிம்மதியை தந்திடுவார்.
நெஞ்சார துதிப்பவர்க்கு நிம்மதியை தந்திடுவார். எலுமிச்சை கனி மீது எழிலாக வீற்றிருப்பார். எலுமிச்சை கனி மீது எழிலாக வீற்றிருப்பார். மாங்காடு வாருங்கள்,
மகிமை பல பாடுங்கள்,
மகிமை பல கண்டிடுவார். மாங்காடு வாருங்கள்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார். தொட்டிலிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார். மாங்காடு வாருங்கள், பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல புரிந்திடுவார்.
மாங்காடு வாருங்கள்.
அந்த காமாட்சி அம்மனை ஒரு முறையாவது பார்க்க மாட்டேனா என்றுதான் இந்த கள்ளிக்காட்டை வாங்கி கொண்டு வந்தேன். உன்னை பார்த்து விட்ட தாய், அம்மா, இந்த கள்ளிக்காட்டையால் நான் ஏன் அழைத்தேன் தெரியுமா தாய்? என் நாட்டில் வாழும் மக்கள் எல்லாம் பசியால் பஞ்சத்தால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். என் தந்தைக்கு நான் கொடுத்த சத்தியம் தாய். அப்பா, இனி வரும் காலமெல்லாம் இந்த கள்ளிக்காட்டையெல்லாம் அழித்து நிலத்தை எல்லாம் சமப்படுத்தி ஏர் பூட்டி விவசாயம் செய்து நெல்மணிகளை விளைய வைத்து இந்த கள்ளிக்காட்டு மக்களை எல்லாம் குறையில்லாமல் பசி இல்லாமல் நான் காப்பாற்றுகிறேன் என்று என் தந்தைக்கு நான் கொடுத்த சத்தியம் தாய். அந்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த கள்ளிக்காட்டை எல்லாம் அழித்தேனே தவிர, நீங்கள் இருப்பது எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் இந்த பக்கம் கூட வந்திருக்க மாட்டேன் தாய்.
மகனே,
அறியாத பிள்ளை நான், தெரியாமல் தவறு செய்து விட்டேன் தாய். என் தவறை நீதானம்மா பொறுத்தால் வேண்டும்.
மகனே,
தாய் ஒன்று கேட்டால் மகன் தருவாயா மகனே?
அம்மா ஒன்றல்ல, என்னை மன்னித்த இந்த தாய் ஓராயிரம் கேட்டால் நான் தருகிறேன் தாய்.
மகனே, நான் வாழும் கள்ளிக்காட்டை நீ எரித்தை அல்லவா?
ஆமாம் தாய்.
இப்பொழுதே எனக்கு சூரியன் உதிரும் முன்பதாக கும்பாபிஷேகம் கட்டு மகனே.
ஒரு நாள் என்றால் 60 நாழிகை, பகல் 30 நாழிகை கழிந்து விட்டது. மீதம் இருப்பது இரவு 30 நாழிகை மட்டும்தான். இந்த ஒரே இரவிலே விடுவதற்குள்ளாக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும். அந்த ஆலயத்தை கட்டி ஊரா உலகத்தார் பார்க்கும் அளவிற்கு கும்பாபிஷேகத்தை செய்ய வேண்டும் என்று உரைத்தாய் அல்லவா?
ஆமா மகனே.
என்னமா வார்த்தை இது. அழகான கிராமம், அற்புதமான கிராமம், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம். இந்த சொரத்து கிராமத்தில் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்றால் பல நல்ல மனிதர்கள் ஒன்றாக கூட வேண்டும். ஓராண்டாகலாம், இரண்டாண்டு ஆகலாம், ஏன் 10 ஆண்டு கூட ஆகலாம். அப்பேற்பட்ட இந்த மக்களால் கட்ட முடியாத இந்த ஆலயத்தை இந்த அம்மனுக்காக இந்த கள்ளிக்காட்டம் ஒரே இரவில் எப்படிமா கட்ட முடியும்?
மகனே, ஆலயம் கற்பது முன்பதாக வன்னிய மரத்தோடு தான் மகனே கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் மகனே.
அம்மா, தாய், கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லை, வேம்புக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட மாதம்? இந்த மாதத்துடைய சிறப்பை சொல்ற தெரிஞ்சுக்க. ஆடி என்ற ஒரு பெண், ஆடி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் ஈசனோடு ஒரு முறையாவது சேர வேண்டும் என்பதற்காகவே இந்த உமாதேவி போல் ஒரு மாதிரி சென்றார். பார்த்து விட்டார் பரமன் அல்லவா? அடி பெண்ணே, நீச்ச நாத்தம் வீசுகிறது உன் மீது, நீ யார் என்று கேட்டார். என் பெயர் ஆடி என்று உரைத்தார். அதனால் எப்போது கசபத்தன்மையான சுவையை நீ கொடுத்து விட்டாய், உன் பெயரிலே இந்த உலகத்தில் பூலகத்தில் ஒரு மாதம் உட்படாகும். அப்படி என்றால் கசபத்தன்மையுடைய வேப்ப மரமாக நீ பிறப்பாய். வேப்ப மரமாக பிறந்து இந்த ஆடி மாதத்தில் உனக்கு அழகாக உன்னை எல்லோரும் வணங்குவார்கள். அப்ப உன்னை வணங்கிய பிறகுதான் என் மனைவியாகி உமாதேவியை வணங்குவார்கள். அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதம் தோன்றியதற்கு அந்த வேம்பாலை தான், வேப்பிலை மரம் தான் காரணம். அப்பேற்பட்ட வேம்பி மரத்தை விட வன்னி மரம் எங்கம்மா இருக்கு சொல்லுங்கள் தாய்.
மகனே, வன்னிய மரம் எங்க இருக்கு தெரியுமா? பாலவரின் கோட்டையில் மகனே, எதற்காக பயக்கிற மகனே?
தாயே, அம்மா.
மகனே,
அன்று நீங்கள் காமாட்சி அம்மனாக இருக்கின்ற பொழுது உங்களை இங்கே வரவழைத்து வரங்களை பெற்று அந்த தாயின்று பாராமல் அடித்த அந்த சண்டாள பாவி அரைக்கடா விளங்கக்கூடிய அந்த வாழை கொட்டி இருக்கிறதா வன்னி மரமா? அம்மா, அவன் மாயங்கள் மந்திரங்கள கற்றமல்லவா அந்த சண்டாள பாவி. நான் சாதாரண மனிதன் அல்லவா தாய், எப்படி அம்மா போக முடியும்?
மகனே, மகனே, ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டால் அம்மா என்று குரல் கொடு மகனே.
அவன் வரங்களை பெற்றிருக்கிறான். நான் நிராதவாணியாக இருக்கிறேன் தாய்.
மகனே, இப்பொழுதே பார், அனைத்து சக்திகளும் இப்பொழுதே தருகின்றேன். அங்கு போகும் பொழுது இப்பொழுதே பார் மகனே.
மகனே, எனது கையில் இருக்கிறது வீர வாளையும் வீர சாட்டையும் எடுத்துக்கொண்டு போகும் பொழுது ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டால்
தாயே, செல்லுகின்ற வழியில் ஏதாவது ஆபத்து வந்துவிட்டால்
அம்மா என்று குரல் கொடு.
ஒரே ஒரு குரல் கொடுத்தால் இந்த உலகை காப்பாற்ற தாய் இந்த கண்ணில் இருந்து காமாட்சியம்மன் ஓடி வருகிறாய், என்னை காப்பாற்றுவாய் தாயே.
ஆமா மகனே. மகனே.
அம்மா, இத்தனை நாட்களாக இல்லாத வீரமும் கம்பீரமும் இந்த தாயின் கரத்தால் இந்த வீரவாளை பெற்ற பிறகு இந்த கள்ளி காத்த உடம்பிலே தெம்பு வந்து விட்டது தாய். கருணை வடிவான என் தாயி.
மகனே.
அம்மா தாயி சொல்லுங்கள் அம்மா.
மகனே.
அம்மா, இப்போது நேராக புறப்படுகிறேன். சந்திக்கிறேன் வானவாகினி. அவன் நாணமித்து வெடிக்கிறேன், அவன் கர்வத்தை வெடிக்கிறேன், அவன் பெற்றவரமெல்லாம் மீண்டும் கொண்டு வந்து சேர வேண்டும். அந்த வண்டி மரத்தை கொண்டு வருகிறேன். விடுவதற்குள்ளாகவே ஆலயத்தை கட்டுகிறேன். ஆலயத்து முன்பாகவே வன்னி மரத்தை வைக்கிறேன். இந்த ஊரா உலகத்தார் பார்க்கும் அளவிற்கு கும்பாபிஷேகத்தை இந்த கள்ளிக்காத்தான் நானே செய்கிறேன் தாய்.
மகனே.
அம்மா,
தாய் சென்று வரலாமா மகனே?
சென்று வாருங்கள் தாய்.
அப்படி ஆகட்டும் மகனே.
ஏய், வானவராயா, என்ன ஒரு ஆணவனை படைத்திருந்தான். உலகைக்கு பலியளக்கும் கர்த்தன் ஈசன். அவன் இடமாய்த்து வந்து கொண்டு வருகிறான் என் தாய் இந்த காமாட்சி அம்மன். அப்படிப்பட்ட அம்மனை வரவழைத்து வரம் பெற்ற பிறகு வரத்தின் தன்மை தெரியாமல் என் தாயை இப்போது அடித்து விட்டாயோ? தாய்க்கு பதிலாக தாயோட அருள் பெற்ற மகன் கள்ளிக்கத்தான் நான் உன்னை பார்த்து வருகிறேன். வந்து உன் நாணயத்தை வடிக்கிறேன், உன் கோட்டைக்குள் வருகிறேன், வன்னி மரத்தை கொண்டு வருகிறேன்.